ராணி, ஏ ராணியா.
ஆ, வாரேன் வாரேன். வந்துட்டியல்ல, ஒரு நிமிஷம் இருங்க, அந்த பிள்ளை எழுப்பி கூட்டிட்டு வரேன்னு. எலும்பே மட்டக்கா பத்துடுங்க.
நல்ல காய்ச்சல் அடிக்கோ?
ஆமா ஆமா.
அப்போ பைக்ல இருந்துக்கிடுவாளா? ஆட்டோக்கு ஏதாவது ஃபோன் பண்ணட்டா? ஆட்டோ ஏதாவது வந்தா அதுல ஏறியாவது போகலாம்ல.
அதெல்லாம் இருந்துக்கிடுவாங்க, எழுப்பி கேக்கேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஆட்டோக்கு ஃபோன் பண்ணலாம்.
ஆ, கேட்டு பாரு. இவ்வளவு நேரம் வீட்டுல இருந்திருக்கா, எழுப்பி ரெடியா வைப்போன்னு இல்ல, இனிதான் எழுப்ப போறாளாம் பிள்ளைய. நம்மள மட்டும் வா வான்னு உடனே கூப்பிடுது.
சத்யா, சத்யம்மா. ஆ, என்னம்மா? எலும்பு மக்களே, அப்பா ஆஸ்பத்திரி கூப்பிடாவ, ஆஸ்பத்திரி போயிட்டு ஒரு ஊசி போட்டு வந்துரு. ஏம்மா, எதுக்கு ஆஸ்பத்திரி போகணும்? வீட்ல இருந்தாலே சரியாயிரும். காய்ச்சல் மாத்திரை போடி. எட்டி காய்ச்சல் கொதியா கொதிக்கி. இப்ப வர காய்ச்சல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாதுடி. மாத்திரை போட்டா ஒண்ணும் கேட்காது, ஒரு 2-3 நாளைக்கு இருக்கும். அதே ஒரு ஊசியை போட்டா அந்தால சரியாயிரும்ல. எம்மா வேண்டாமா, சொன்னா கேளு. அப்ப வெளியே நிக்காம மாதிரி என்ன ஏசி போடுவாவ. நான் தான் ஆஸ்பத்திரி போனோமா, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன் அப்பாய. போய் ஒரு ஊசியை போட்டுருவா போ. என்ன பாடாப்படுத்தியாவ, 2 நிமிஷத்துல இப்ப வெளியே வந்திருக்கணும். நம்மளுக்கு எது காய்ச்சல் வந்ததுன்னு நம்மளுக்கு தான் தெரியும். இதையே சும்மா இருந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு கிடக்காவ. நானே பயந்து போய் என்ன காய்ச்சல் வந்திருக்கு.
ஏடி எந்தி போ.
எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாருன்னு.
இந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல. கோயிலுக்கு போயிட்டு வந்த நாள்ல இருந்தே இவளுக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு.
பயமா இருக்குமா.
ஏடி டாக்டர் கிட்ட ஊசி போட சொல்லு. ஊசி வேண்டாம் மாத்திரையே போதும்னு சொல்லிடாத. ஊசி போட்டாதான் இப்படிப்பட்ட காய்ச்சல்லாம் போகும்.
படி.
நல்லது சொன்னாலும் ஏசியா. இவ எங்க உள்ளவா?
மக்களே.
ஆ, என்னப்பா?
ரொம்ப காய்ச்சல் அடிக்குவோ? எப்பத்துல இருந்து காய்ச்சல் அடிக்கி? வீட்டுக்கு வரும்போது நல்லதுன்னு இருந்தா?
ஆமாப்பா, இப்ப சாயங்காலம் தான் அடிக்கி.
எதனால வந்து? மழை துளி உழுவுல, அதுல எதுல நனைஞ்சியோ?
இல்லையே, நனையல. ஆமா, ஏன் வந்து எதுக்கு வந்து நீ கிடந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு கிடங்க. பிள்ளைய கூட்டிட்டு போச்சேன்னா நின்னு கேட்டுட்டு நிக்காத.
கேட்க கூட கூடாதா? ஒரு 500 ரூபா இருந்தா எடுத்துட்டு வா.
ஏன், உங்ககிட்ட ரூபா இல்லையோ?
ரூபாய் இருக்கு, அக்கௌண்ட்ல எல்லாம் இருக்கு. ஜிபே தான் பண்ணணும். அந்த ஆஸ்பத்திரியில ஜிபே எல்லாம் வச்சிருப்பாங்களான்னு தெரியல. அதுக்கு தான் கையில கொண்டு போகணும்ல எதுக்குனாலும்.
ஆமா, இப்படி அக்கௌண்ட்லயே வச்சுக்கிடுங்க. மாதிரி கை செலவுக்கு ஏதாவது என்கிட்ட கிடந்து கேட்டுடுங்க. அது வரும்போது அந்த ஏடிஎம்ல ரூபாய் எடுத்துட்டு வர வேண்டியதுதானே? கையில ஒரு ரூபாய் இல்லாம எல்லாம் பாக்கெட்ல போன்ல வச்சுட்டு அலைங்க.
இப்போ உன்கிட்ட இருந்துனா தாராணி, இல்லைன்னா பேசாம இரு இல்லைன்னு சொல்லிட்டு. அது கடந்து இப்படி பேசிட்டு கிடக்கா.
என்கிட்ட 100 ரூபா தான் இருக்கு, நீங்க ஏடிஎம்லயே எடுத்துக்கிடுங்க.
ஆ, அப்படி சொல்லு, நான் போறேன். போமாம்மா.
ஆ, சரிப்பா.
வா.
எங்க அப்படியே வரும்போது ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க. அந்த பிள்ளைக்கு பால்ல பிரெட்டை தொட்டாவது கொடுக்கலாம், ஒண்ணும் சாப்பிடவே மாட்டேக்கா.
ஆ, வாங்கிட்டு வரேன்.
மக்களே, வா, வந்து ஏறு.
ஆ.
ஏறிட்டியா?
ஆமாப்பா, போங்க.
நல்லா இருத்தி பிடிச்சுக்க.
ஆ.
ஏதாவது வாந்தி ஏதாவது வர மாதிரி இருந்தா சொல்லு, அப்போ உடனே பைக்கை நிப்பாட்டிடுறேன்னு.
ஆ, காய்ச்சல் தான்ப்பா அடிக்கி, வாந்தில ஒன்றும் வர மாதிரி இல்லை.
ஆ, சரி மக்களே. நல்லா குளிர் பத்தியா? ஒரு பெட்ஷீட் ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியது.
ஐயா, அது ஒன்றும் வேண்டாம்ப்பா, எல்லாரும் ஒரு மாதிரில பாப்பாவே, சும்மா போவாங்க, ஒன்றும் இல்லை.
யார் பார்த்தா என்ன, நம்ம உடம்புக்கு நிலைமை நம்மளுக்கு தான் தெரியும், நம்ம தான் பாத்துக்கிடணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, போங்க.
மக்களே, இறங்கிக்கிடுதியா? அப்பா அந்த பைக்கை கொண்டு அங்க பார்க்கிங்ல விட்டுட்டு வரேன்.
ஆ, சரிப்பா. ச்சே, நான் ஏன் இப்படி பயப்படுறேன்? என்ன காய்ச்சல் அடிக்க எனக்கு பயந்து? இது வீட்டில் சொல்லது வரைக்கும் எனக்கு இப்படி காய்ச்சலாக தான் இருக்கும் போல. என்ன ஊசி போட்டாலும் எப்படியும் சரியாவாது. பேசாம அம்மிட்ட போய் சொல்லிடுவோமா? இப்படி பயந்து பயந்து சாவியதுக்கு பேசாம சொல்லி நாலு அடி வாங்கினாலும் பரவாயில்ல. இவன் வேற இப்போ ஊருக்குலாம் வர ஆரம்பிச்சிட்டான். இனி இப்படியே வந்துட்டு இருந்தா யாருக்காவது தெரிஞ்சுன்னா எங்க அம்மிட்ட போட்டு கொடுத்தா எங்க அம்மா அதுக்கு மேல நிலையா நிப்பாவ. அதுக்குள்ள நம்ம சொல்லிடணும் எப்படியாவது. ஆனா சொன்னா அம்மா புரிஞ்சுக்கிடுவாளா? என்ன செய்ய? பேசாம சுவானிட்டு சொல்லுவோமா? வேண்டாம் வேண்டாம், அவட்ட சொன்னா அவ அம்மிட்டையும் சொல்லுவா, அப்பாட்டையும் சொல்லுவா. அதுக்கு நம்மளே சொல்லிட்டு போயிடலாம்.
மக்களே, வா, உள்ள போமா.
ஆ, சரிப்பா.
அம்மா, இந்த ஆஸ்பத்திரியில உனக்கு கார்டு உண்டுல, அந்த கார்டு எடுத்துட்டு வந்தியா?
ஆ, எடுத்து வச்சிருக்கேன்ப்பா, பாக்கெட்ல தான் இருக்கு.
ஆ, அந்த ரிசப்ஷன்ல போய் கொடு.
ஆ, கொடுக்கேன். ஏ ஃபையாஸ்.
ஆ உம்மா.
அடுத்தது நம்ம தானே உள்ள போவோம்?
ஆமா உம்மா, அடுத்து நம்ம தான்.
ஆ, ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்க. ரொம்ப நேரம் வந்து இருந்துட்டோம் மத்தியா, டாக்டர் வர்றதுக்கே நேரம் ஆயிட்டு.
ஆமா, டாக்டர் 7 மணிக்கு மேல தானே வந்தாவ. நம்ம தெரிஞ்சிருந்தா நிறைய வந்திருக்கலாம். நம்ம சீக்கிரம் வந்து இருந்துட்டோம், என்ன செய்ய முடியும்?
ம், ஆமா.
இது சத்யா இல்ல? இவ என்ன ஹாஸ்பிட்டல் வந்திருக்கா?
சிஸ்டர்.
ஆ, என்ன பண்ணுதுமா?
ஃபீவரா இருக்கு சிஸ்டர்.
ஓபி கார்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆ, இருக்கு இருக்கு, இந்தாங்க.
ஆ, கொடுங்க. நேம் சத்யாவா?
ஆமா ஆமா.
ஆ, ஃபோன் நம்பர் சொல்கிறேன், 7649815040.
ஆ, அதுதான் அதுதான்.
ஆ, ஓகே. ஃபீவர் மட்டும் தானே இருக்குது? வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இல்ல இல்ல, ஃபீவர் மட்டும் தான்.
இந்தாங்க, கார்டை வச்சுக்கோங்க.
ஆ, டோக்கன் எத்தனாவது?
இன்னும் ஒருத்தங்க தான் இருக்காங்க, அடுத்தால நீங்கள் பார்க்கலாம்.
ஆ, சரி சரி. என்ன, இவன் இங்க வந்திருக்கான்?
ஐயோ, பாத்துட்டாளே.
இந்த பிள்ளைய நம்ம பையனை இப்படி பார்த்துட்டு நிக்கி?
மக்களே.
ஆ, எப்பா?
கார்டு கொடுத்து சீட்டை எடுத்துட்டியா?
ஆ, ஆமாப்பா, ரெண்டாவது நம்ம உட்கார சொன்னாங்க, சீக்கிரம் பார்த்துடலாமா?
ஆ, சரிம்மா. சிஸ்டர்.
ஆ.
சிஸ்டர், வெயிட் பார்க்கல நீங்க? அங்க போய் வெயிட்டும் ப்ரெஷரும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஆ, ஓகே சிஸ்டர், எப்ப பார்த்துட்டு வந்துறேன்.
ஆ, சரி மக்கா, போ, நானும் வாரேன்.
நீங்க இதுல இருந்துக்கிடுங்க.
இங்க இருக்க இடம் இல்ல, வாரேன்.
ஆ, வாங்க.
எம்மா, ஒரு வழியா போயிட்டா. இதை இப்ப உடனே உனக்கு சொல்லணுமே.
ஃபையாஸ், ஏன்டா எந்திரிச்சு நிக்க? எங்க போற?
மா, கொஞ்சம் இதுல இருந்துக்கிடுங்க, வந்துறேன்.
எங்க போறேன்னு சொல்லிட்டு போ. அடுத்தல டாக்டர் பார்க்கணும்.
மா, ஒரே ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
இந்த பசங்களை புரிஞ்சுக்கிடவே முடியல. எங்க போறானாவது சொல்லிட்டு போறானா? அவன் பாட்டுக்கு போறான்.
அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
இவன் என்ன நைட்டு ஃபோன் பண்ணா? ஆ, சொல்லு மச்சான்.
லே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
முக்கியமான விஷயமா? இந்த ராத்திரியில என்ன முக்கியமான விஷயம்ல?
சொன்னேன்னு வை, நீ ரொம்ப சந்தோஷமாயிருவ மச்சான்.
ஆ, நீ முதல்ல சொல்லு, சந்தோஷமா ஆவனா இல்லையானா அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
லே, நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தேனா, இங்க யார் தெரியுமா பார்த்தேன்? சத்யா இருக்கா தெரியுமா? அவ வந்திருந்தா.
என்னல சொல்லியா? சத்தியலா?
ஆமா ஆமா, இப்ப ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. இப்ப நீ வந்தா பாக்கலாம்.
லேய், பார்க்க வரதெல்லாம் இருக்கட்டு, அவளுக்கு உடம்பு முடியலையோ? வேற யாருக்கும் உடம்பு முடியாம வந்திருக்காளா இல்ல அவளுக்கா?
அவளுக்கு தான் ஏதோ காய்ச்சல்னு நினைக்கேன். அப்படிதான் சொல்லி அங்க சீட்டு எடுத்து நின்னா பாத்துக்க. அப்பதான் கேட்டேன். என்னைய பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆயிட்டா. அந்த இல்லைன்னா பையன் வெளியே வந்துட்டேன்.
ஐயோ பாவம்.
பாவம் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கட்ல, இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்கா பாத்துக்க. அதுக்குள்ள மாதிரி டாக்டர் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவா. நீ வாரியா எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு?
வாரேன் வாரேன், 2 செகண்ட் தான், கிளம்பி ஓடி வந்துறேன்.
ஆ ஆ சரி வா, நானும் இங்கதான் இருக்கேன்.
ஆ, உங்க அம்மாக்கு முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடாத, நின்னுக்கன்னு வந்துருவேன்.
ஆ சரி மச்சான், வைக்கேன். எப்பா சொல்லியாச்சு.
ஃபையாஸ், எங்கடா வெளியே போன? இங்க பாரு, சீட் எல்லாம் ஃபுல் ஆயாச்சு, இனி உட்கார இடம் இல்ல.
மா பரவாயில்லம்மா, நான் நின்னுக்கிறேன்.
ஃபாத்திமா.
ஆ சிஸ்டர்.
ஆ, நீங்க உள்ள போங்க.
ஆ okay sister. டேய் வா.
ஆ வரேம்மா.
ஓ, இவன் பேரு ஃபையாஸா? அவன் பேர் என்னதுன்னு தான் தெரியல. பேசாம இவன்கிட்டயே சொல்லிடலாமா? இனி உன் ஃப்ரெண்டை என் பின்னாடி வர சொல்லாத, மால் நடக்குது வேறன்னு சொல்லி யாசி விட்டுருவோமா? அப்பா வேற இருக்காவளே, அதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சத்யா.
ஆ.
அடுத்து நீங்க போங்கம்மா.
ஆ okay sister. எப்ப வாங்க.
ஆ, வாரேன் வாரேன்.
வாங்கம்மா, உட்காருங்க. யாருக்கு, உங்களுக்கா?
ம், ஆமா டாக்டர்.
என்னம்மா பண்ணுது?
ஃபீவரா இருக்கு.
எத்தனை டேஸா இருக்கு?
இன்னைக்கு ஈவினிங் மேல தான் காய்ச்சலா இருக்கு.
ஓ சரி சரி.
எதனால டாக்டர் இப்படி திடீர்னு காய்ச்சல் வருது?
ஃபீவர் வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒருத்தங்க கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு பரவலாம். இல்லைன்னா இவங்க வந்து சுகாதாரம் இல்லாத தண்ணியை குடிச்சிருக்கலாம். இல்லைன்னா சாப்பாட்டு மூலமாக கூட வரும். ஃபுட் பாய்சன் ஆனால் வரும். கொஞ்சம் எக்ஸ்பைரி ஆன ஏதாவது சாப்பிட்ருந்தாங்கன்னா வரும். அப்படி நிறையவே இருக்குது சார். எதனால் வருதுன்னு தெரியல. நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போடுவோம். அதுக்கப்புறம் 3 டேஸ் பார்ப்போம். மறுபடியும் ஃபீவர் இருந்துச்சுன்னா பிளட் டெஸ்ட் எடுத்து என்னன்னு சொல்லி பார்த்துடலாம்.
ஐயோ, விட்டா எங்கெல்லாம் போறவ? எதனால ஃபீவர் வந்துன்னு எனக்கே தெரியும். இந்த அப்பா வேற இப்படி கேட்டு நம்மள பிளட் எல்லாம் எடுக்க வச்சிருவோம் போலயே வெளியே. டாக்டர், இன்னைக்கு தானே ஸ்டார்ட் ஆச்சு, மாத்திரை மட்டும் தாங்க போதும்.
இல்ல இல்ல டாக்டர், ஊசி போட்டுருங்க. எங்க வீட்டம்மா ஊசி போட்டு தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கா. இல்லைன்னா நான் வீட்டுக்கு போனோன்னு ஏசிட்டே கிடப்பாது சொல்லி சொல்லி.
<laughs> ஊசி போட்டுருவோமா. இப்போ வரக்கூடிய ஃபீவர் எல்லாமே கொஞ்சம் வைரல் ஃபீவராக தான் இருக்குது.
ம், ஓகே டாக்டர்.
வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்லம்மா? தொண்டை வலி, இருமல், சளி அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை மேம்.
ம், ஓகேம்மா. சிஸ்டர். ஆ மேம். இவங்களுக்கு ஃபீவர் இருக்கு, இன்ஜெக்ஷன் போட்டுருங்க. அப்புறம் நான் கொடுக்குற மெடிசன்ஸ்லாம் ஃபார்மசியில் வாங்கிக்கோங்க, என்னம்மா?
ஆ, சரி மேம்.
இவங்க கூட போங்க. வாங்கம்மா.
ஆ, வாரேன்.
சார், நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க.
ஆ, okay madam.
வாம்மா, இந்த பெட்ல படுத்துக்கம்மா.
ஆ சிஸ்டர், கொஞ்சம் மெதுவா வலிக்காம போடுங்க. நான் ரொம்ப பயப்படுவேன் ஊசினா.
ஊசினா வலிக்காதம்மா செய்யும். இவ்வளோ பெரிய பிள்ளைய வளர்ந்த அப்புறமா பயந்துட்டு இருப்பாவ. சின்ன எறும்பு கடிச்ச மாதிரி தானே இருக்கும். எறும்பு கடி வாங்கினது இல்லையா?
ஆனாலும் நம்மள குத்த வராவன்னு தெரியும் போது கஷ்டமா இருக்கும்ல, அதனால கொஞ்சம் மெதுவா குத்துங்கனே.
ஆ, பயப்படாதம்மா, பயப்படாத, போ.
டேய் ஆகாஷ்.
ஐயோ, இவங்க வேற வந்துட்டாங்களே. ஆ மம்மி.
எங்க போற இந்த நைட்ல?
மம்மி, என்னோட ஃப்ரெண்டு ஃபயாஸ் வந்து கூப்பிட்டா, கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஏய், என்னடா அந்த பழக்கம்? நைட்லாம் வெளியே போயிட்டு இருக்க, எதுக்காக?
மம்மி, சும்மா போய் பேசிட்டு வர்றதுக்கு தான். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல.
நான் இப்ப எதுவுமே நினைக்கலையே, நீயே ஏதோ சொல்றியே.
நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ? ஒண்ணு இல்ல, நான் போயிட்டு வந்து எல்லாம் சொல்றேன்.
இவன் பண்ற எதுவுமே சரியா படல. எப்படி ஃபாஸ்டா போறான்? அவங்க அப்பா கிட்ட சொல்லணும், அவர் சொன்னாதான் கேட்பான்.
ஊசி போட்டாச்சு சத்யா?
ம், ஆமாப்பா, போட்டாச்சு. அந்த நர்ஸ்ட்ட மெதுவா போடுங்கன்னு சொன்னதுக்கு நறுக்குன்னு பிடிச்சு குத்தி விட்டுட்டாங்கப்பா. இனியில அந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே நான் வரமாட்டேன்.
சரி சரி, அடிக்கடி காய்ச்சல் வராம இருந்தா வர வேண்டாம்ல.
வாங்க, வீட்டுக்கு போவோம்.
மாத்திரை வாங்கியிருக்க மாட்டேல்ல?
ஆமா, அது வேற மெடிக்கல்ல போய் வாங்கணும். வாங்க. எப்பா, மெடிக்கல்ல போய் நீங்களே மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வரீங்களா? எனக்கு அந்த மருந்து ஸ்மெல்ல பார்த்தாலே ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கு.
அப்படியே மக்களே, அப்பா அப்பா வாங்கிட்டு வரேன். இதுல நின்னுக்கனே.
ஆ, சரிப்பா, நின்னுக்கிறேன்.
சத்யா இங்கதான் நிக்க.
இது யாரு இப்படி பைக்கை முறுக்கி நிக்குது? ஐயோ, இவன் என்ன இங்க வந்திருக்கான்? எப்படியும் அந்த பையன் தான் சொல்லியிருப்பான் சத்யா இங்க வந்திருக்கா வான்னு சொல்லிட்டு. இல்லைனே வருவானா? பைத்தியமா இருக்கும் போல. இங்க வரட்டு, இப்ப ஏசி ஏச்சல இன்னும் மட்டும் என்கிட்ட ஏதாவது பேசட்டு. என்ன கண்டுக்காம அவன் பாட்டுக்கு போறான்? ஐயோ, பார்த்ததை பார்த்துட்டானே.
சத்யா, சத்யா, ஃபீவராவா இருக்கு.
எனக்கு ஃபீவரா இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, இவனுக்கு என்ன? வந்து கேட்கறதுக்கு வந்திருக்கான்.
மக்களே, மாத்திரையெல்லாம் வாங்கிட்டேன், வீட்டு போமா? ஐயோ, உங்க அப்பாவோ?
ஆ, போவோம்ப்பா.
பைக் எடுத்துட்டு வரேன்.
ஆ, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஹலோ தம்பி.
என்னது, நான் தம்பியா?
ஆமா தம்பி, சொல்லுங்க, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம் தங்கச்சி.
என்ன காமெடி பண்றத நினைப்பு மனசுக்குள்ள?
இல்ல இல்ல, நீங்க தம்பின்னு கூப்பிட்டனால நான் தங்கச்சின்னு கூப்பிட்டேன். இதுல என்ன தப்பாயிட்டு?
தப்போ ரைட்டோ, எனி ஃபாலோ பண்ணி வேலையெல்லாம் வச்சுக்கிறவங்க. அப்படி ஏதாவதுன்னா எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். என்ன சிரிப்பு, நக்கலா சிரிப்போ?
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் பேசுறது கேட்கறதால சிரிப்பா வருது.
நான் பேசுறது அவ்வளவு சிரிப்பாயா இருக்கு? கண்டிப்பா எங்க அம்மாட்ட சொல்லிடுவேன், வேற நடக்குது வேற.
என்ன கோபடியா? சத்யா யாரு? சத்யா யாருமா?
ஆ, யார் இப்போ? போங்கப்பா.
ஆ, இவ்வளவு நாள் பேசவே முடியாம இருந்து இன்னைக்கு ஏசன சாக்லையாவது ஏதோ பேசினாலே. அம்மாட்டையே சொல்லி கொடுப்பா, பாப்போம், சொல்லிக் கொடு.